சதாசிவம் தத்துவம் முத்தமிழ் வேதம் மிதாசனி யாதிருந்தேன் என்ற காலம் இதாசனி யாதிருந்தேன் மனம் நீங்கி உதாசனி யாதுடனே உணர்ந்தோமால். திருமூலர் தான் என்னென்ன கற்றுக்கிட்டேன், என்ன முறையில் கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறத அந்த பாட்டில் சொல்கிறாரு. சதாசிவம் அருளிய தத்துவம், முத்தமிழ் மொழிகள், வேதங்கள் இதெல்லாம் நான் கற்றுக்கிட்டேன். இதெல்லாம் கற்றுக்கிட்ட காலத்தில் உணவை நான் ரொம்ப அளவோடு தான் எடுத்துக்கிட்டேன். சுகாசனத்தில் இருந்ததுனால என் மனம் ரொம்ப மனசு ரொம்ப தெளிவாக இருந்தது. எந்த தத்துவத்தையும் என் மனம் புறக்கணிக்கலை. அதோட பொருள் உணர்ந்து நான் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு இந்த பாட்டில் சொல்கிறார்.